பாஸ்டர் மருமகன் ஜான் ஜெபராஜூக்காக பதினேழு வயது பெண்களை அழைத்து வந்த மாமனார். கோவை சொகுசு வீட்டில் நடந்தது என்ன? கிறிஸ்தவ மதத்தை பொறுத்தவரை முக்கியமான நான்கு பிரிவுகள் உண்டு. கத்தோலிக்கம், ஆர்த்தோடாக்சி, புரோட்டஸ்டன்டிசம் மற்றும் மீட்பு இயக்கங்கள். இந்த பிரிவுகளில் நாற்பத்தைந்தாயிரம் உட்பிரிவுகள் உள்ளது. இதில் கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கும் ஆலோசகர் ஃபாதர் என்றும் அழைக்கப்படுவார். மற்ற இயக்கங்களில் இருக்கும் ஆலோசகரை பாஸ்டர் என்று அழைப்பர். இந்த ஃபாதருக்கும் பாஸ்டருக்கும் உள்ள முக்கிய வேறுபாடுகள் என்னவென்றால், ஒரு தேவாலய கல்லூரியில் ஐந்து வருடங்கள் படிப்பை முடித்து ஒரு பாஸ்டரிடம் திருமுழுக்கு வாங்கிவிட்டாலே ஒருவர் பாஸ்டர் ஆகிவிடுவார். அவர் திருமணம், குழந்தை, குடும்பம் என்று இருந்து ஒரு சபையிலோ அல்லது தனியாகவோ ஊழியம் செய்து வரலாம். ஆனால் கத்தோலிக்க ஃபாதர் என்று அழைக்கப்படுபவர்கள் குறைந்தது ஏழிலிருந்து ஒன்பது வருடங்கள் பட்டய படிப்பு முடித்து திருமணம் செய்யாமல் தேவாலயத்தில் மத போதகராக இருக்க வேண்டும். கத்தோலிக்க கிறிஸ்தவ சபைகளில் பங்கு தந்தை என்று அழைக்கப்படும் சர்ச் ஃபாதர் போதனை செய்வதும் ஆசிர்வதிப்பதும் அந்த தேவாலய வளர்ச்சிக்கு நிதி வாங்குவதும் வழக்கம். அதே போலதான் தனியாக சபை நடத்தும் பாஸ்டரும். ஆனால் சில பாஸ்டர்கள் மக்களை கவர்வதற்காக சினிமா பாடல்களின் இசையை புகுத்தி நடனமாடி இரவு ஜெபம், ஆசிர்வாதம், ஊழியம் என்று பல வகைகளில் மக்களை கவர்ந்து சோசியல் மீடியாவிலும் ட்ரெண்டாகி போய் உள்ளனர். அப்படி சில வருடங்களுக்கு முன்பு ட்ரெண்டானவர்தான் பாஸ்டர் ஜான் ஜெபராஜ். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் பிறந்த இவர் பதினேழு வயதிலிருந்தே ஊழியங்களை தொடங்கியதாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதிமூன்றில் திருமணம் செய்த இவருக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிறது. இவரின் மாமனாரும் பாஸ்டர் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய பிரார்த்தனையின் சிறப்பம்சமே சினிமா பாடலுக்கு ஏற்ப குத்து டான்ஸ் போட்டு பிரார்த்திப்பதும், பக்கெட்டை கொண்டு வாங்க, தங்கத்தை போடுங்க, இனிமே ஊழியக்காரர்கள் கார் பைக்ல எல்லாம் வரமாட்டாங்க, பிரைவேட் ஜெட் வாங்க போறோம் என்று சொல்லி அசரடித்தார். நீங்க அரை பவுன் போட்டாலும் சரி, ஒரு பவுன் போட்டாலும் சரி, தங்கம் இல்லைன்னா பணத்தை போடுங்க, பணமும் இல்லைன்னா செக்கு கொடுங்கன்னு தைரியமாக கேட்டவர் இந்த ஜான் ஜெபராஜ். இந்த வீடியோவும் பாப்புலராக நெகட்டிவ் விமர்சனங்களையும் வைக்க எதற்கும் கவலைப்படாமல் அடுத்தடுத்து பாடல்களை ரிலீஸ் செய்து ஃபேமஸ் ஆனார் ஜெபராஜ். எந்த கமெண்ட் வந்தாலும் அதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் தென்காசி, மதுரை, கோவை என்று இவரின் கிறிஸ்தவ சபைகள் அதிகரித்துக் கொண்டே போனது. இவரின் பாடல்களும் யூடியூபில் ட்ரெண்டிங் ஆனது. சமீபத்தில் இவருக்கும் இவரின் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருக்கிறார்கள் என்றும் விரைவில் விவாகரத்து செய்ய போகிறார்கள் என்றும் சொல்லப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது இரண்டு மைனர் பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய காரணத்தினால் இவரை போலீஸ் தேடுகிறது. முப்பத்தேழு வயதான ஜான் ஜெபராஜ் கிங் ஜெனரேஷன் என்ற பிரார்த்தனை ஹாலை கோயம்புத்தூரில் உள்ள கிராஸ்கட் ரோடில் நடத்தி வருகிறார்.
கோவை ஜிஎன் மில்ஸ் ஏரியாவில் இவருக்கு ஒரு சொகுசு பங்களா இருக்கிறது. கடந்த வருடம் மே இருபத்தி ஒன்றாம் தேதி அந்த பங்களாவில் இவர் பார்ட்டி ஒன்றை ஒருங்கிணைத்ததாகவும், அந்த பார்ட்டிக்கு வந்த இரண்டு சிறுமிகளுக்கு ஜான் ஜெபராஜ் பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுத்ததாகவும் கோவை போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். ஜான் ஜெபராஜின் மாமனார் பதினேழு வயது சிறுமி ஒருவரை தத்தெடுத்து வளர்த்து வந்ததாக கூறப்படுகிறது. அந்த பெண்ணையும் அந்த பெண்ணின் பதினான்கு வயது தோழியையும் பார்ட்டிக்கு ஜான் ஜெபராஜ் மாமனார் அழைத்து வந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த சிறுமிகளிடம்தான் ஜான் ஜெபராஜ் தவறாக நடந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட பதினோரு மாதங்களுக்கு முன்னர் நடந்த இச்சம்பவத்தில் தற்பொழுதுதான் வெளிச்சத்திற்கு வந்ததாகவும், பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்தில் இருக்கும் ஒருவர்தான் தற்பொழுது புகார் கொடுத்ததாகவும் தெரிய வந்திருக்கிறது. இந்த புகாரின் அடிப்படையில் இரண்டு பிரிவுகளின் கீழ் ஜான் ஜெபராஜ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாலியல் வன்கொடுமை மற்றும் போக்சோ சட்டப்பிரிவின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். ஆனால் இந்த விவரம் அறிந்து ஜான் ஜெபராஜ் தலைமறைவு ஆகியிருப்பதாகவும், அவரை போலீசார் தேடி வரு போலீசார் வலைவீசி தேடி வருவதாகவும் சொல்லப்படுகிறது.